ஹாய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மினி விலாக் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எங்கே போயிருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க? திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான். திருப்பதி போனாலும் திருப்பம் வரும்னு கிடையாது, திருச்செந்தூர் போனாலும் திருப்பம் வரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளி உலகத்தை பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? இதெல்லாம் பார்த்து மூணு மாதம் ஆச்சு இது மாதிரி கூட்டத்தை பார்த்து. ஏன்னா ட்ராவலே பண்ணலையா நம்ம ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம். ஸோ சூப்பரான ஒரு லாங் ட்ராவல்னே சொல்லலாம். ஆனால் ட்ராவல் பண்ணும்போது நடந்த இதெல்லாம் இருக்கே, அப்பா ஆறு மணி நேரம் நின்னே வந்தேன் ட்ரெயினில். ஸோ ரிசர்வேஷன் பண்ணலை, முன்னாடியே நாங்கள் பண்ணலை, திடீர்னு பிளான் தான் போட்டிருந்தோம். சரியான கூட்டம். என் கூட இருந்தவங்க எல்லாத்துக்கும் இடம் கிடச்சிச்சு, எனக்கு மட்டும் இடம் கிடைக்கல. சிக்ஸ் ஹவர்ஸ் நின்றுட்டே வந்தேன். பட் நின்றுட்டே வந்திருந்தாலும் அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. ஏன்னா முருகனை வந்து ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம், செம்மையாக இருந்தது பார்க்க. அது கொடுத்து வச்சிருக்கணும். வெயிட் பண்ணி அந்த தரிசனம் பார்க்க நாங்கள் வெயிட் பண்ணி போயிருந்தோம். ஸ்பெஷல் டிக்கெட்டில் தான் நாங்கள் போயிருந்தோம். எப்படி இருந்தாலும் ஃப்ரீ டிக்கெட்னா ரொம்ப டிலே ஆச்சு. சரியான கூட்டம், அமாவாசை வேறு அன்றைக்கி நைட்டு. ஸோ அதனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. கடலை பார்க்கவா, ஓ my God, சொல்லவே முடியாது. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? சன்ரைஸ் ஆக போகிற நேரத்தில் தான் நாங்கள் போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. Six o'clock six fifteen இருக்கும் நாங்கள் போன டைமு. சரியான கூட்டம், அப்போவே செம்ம கூட்டம், செம்ம எல்லாரும் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அலையோட சீற்றம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஏன்னா அன்றைக்கி அமாவாசை அப்படின்றனால அதோட சீற்றம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. பார்க்க செம்மையாக இருந்தது. விளையாண்டுட்டேன், அதாவது ஆக்சிடென்ட் ஆனதையும் மறந்து நான் அதில் விளையாண்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் இருந்தது, ஐயோ நமக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு, நம்ம விழக்கூடாதுன்னு. தொப்பு தொப்புன்னு விழுந்து அலை இழுத்துட்டு போகுது. சரியான கூட்டம், செம்ம கூட்டம். எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எல்லாம் எங்கே எங்கே விலகுதுன்னே தெரில. ஒரு பையன் மிதந்து வரான். நாங்கள் வெறும் ஷர்ட்டு தான் நான் வந்து வருதுன்னு பார்த்தா அந்த பையன் மிதந்து வந்துட்டு இருக்கான். நல்லா ஃபன்னாகவே போயிருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்க்கு அப்புறம் நல்லா ரிலாக்ஸாகவே இருந்துச்சு. ஃபீல் பண்ண நல்லா இருந்துச்சு. அப்புறம் குளிச்சுட்டு தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். குளிச்சுட்டு எங்கேயும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். ஸ்கூல் லீவ் டைமாக வேறு, சரியான கூட்டம். எங்கே பார்த்தாலும் குழந்தைங்க தான், ஃபுல்லாகவே குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க தான். நல்ல கூட்டமாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் தானே நான் போயிருக்கேன். சூப்பராக இருந்தது. அதுவும் கிளைமேட்டுக்கு வந்து செம்ம சேஞ்சாக இருக்குது. அவங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். அப்புறம் இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து அப்படி வியூ பண்ணோம் அப்படின்னா கோயிலோட அந்த உச்சியிலேருந்து நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம ஒரு அப்படியே ஒரு ஷூட் மாதிரி ஒன்று எடுத்தோம். நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஸோ வந்து மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு அல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நல்லா இருந்தது. சரியான கூட்டம், இவ்வளோ கூட்டம் இருக்கும். எங்கே நான் ஆலப்புழா கேரளாவில் போனது பீச்சுக்கு, அதுக்கப்புறம் போகவே இல்லை. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் போயிருக்கேன். ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்க. சென்னை மெரினா பீச்லாம் சின்ன பொண்ணில் போனது, அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. ஆனால் ஆலப்புழாவில் இருக்கும்போது, ஆலப்பியில் இருக்கும்போது இவ்வளோ கடல் சீற்றம் இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் ஆனால் இங்கே பயமாக இருந்தது, ரொம்ப பயமாக இருந்துச்சு. அடிச்சு இழுத்துருமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ ஒரு வேகம் இருந்துச்சு அதுக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வேண்டுதல் போல். வேண்டுதல் நடந்தனால இது மாதிரி முடியாதவங்க அப்படியே உட்காந்து படுத்து படுத்து இருந்து ரொம்ப நேரம் ஆச்சு இது மாதிரி அவங்க சுற்றி வர்றதுக்கு. பார்த்துங்க, கணே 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 கணேசா சூப்பராக இருந்துச்சு நிஜமா. அந்த நான் நிறையா ஹாலிவுட் மூவி பார்க்கும்போது யானைங்கெல்லாம் பார்ப்பேனா, அப்போ வேற மாதிரி இருக்கும், நேரில் பார்க்கும்போது டோட்டல் வேறு மாதிரி இருந்துச்சு.
பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்டா கூண்டில் அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் ஓப்பனாக இருக்கலாம். இப்போ இப்போது சமயபுரத்தில் ஸ்ரீரங்கத்துலாம் ஓப்பனாக தான் வச்சுருப்பாங்க. இப்படிலாம் கூண்டுலாம் போட்டு அடைச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு காலை தூக்குது பாருங்க, காலை தூக்குது பாருங்க, தெரியுதா? ஆசீர்வாதம் பண்ணுது, காலை தூக்குது. அப்புறம் அவங்க தந்தம்மா அது தூக்குது. பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ண ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொன்னால் அது அப்படியே அது மாதிரியே பண்ணுது. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஆனால் டிஃப்ரெண்ட், அங்கே டோட்டல் டிஃப்ரெண்ட். நம்ம டிவியில், அதாவது சாரி மொபைலில் நம்ம ஒரு மூவியில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் ஆல்மோஸ்ட் இதுக்கு ஏஜ் நல்லா ஏஜ் ஆன யானை மாதிரி தான் இருந்தாங்க இவங்க. டான்ஸை பற்றியா உன் ஆசீர்வாதத்தை கொஞ்சம் கொடுப்பா. ஆ தூக்கிட்டாரு பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாரு. உள்ளேருந்தே காலை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறாரு அவரு. நல்லா இருந்துச்சு. மஞ்சள்லாம் வச்சு குங்குமம்லாம் வச்சு கிட்ட முடியல நிறையா இருந்துச்சு அதுக்கு பார்க்கும்போதே. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மதியம் டைம் கோயில்லாம் பார்த்து முடிச்சுட்டு மதியம் வந்து பார்த்தா செம்ம செம்மையாக இருந்துச்சு பாருங்க. செம்ம வெயில். ஆனால் தண்ணி அந்த கேட்டுக்கு மேலே அங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து அடிச்சிச்சு தண்ணி. செம்ம வேகம் அன்னைக்கு, சரியான வேகம். மதியம் வந்து கம்மியாக தான் கூட்டம் கம்மி. ஏன்னா அதோட சீற்றம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. காலையிலே வேற மாதிரி இருந்ததா, மதியம் இன்னும் வேகமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்க, காலையில விட இப்போ கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் கோயில் போயிட்டு சாப்பிட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், பொரியல், அவியல் எல்லாமே வச்சுருந்தாங்க. அன்னதானம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஒரே ஒரு கூட என்ன கஷ்டம்னா சரியான கூட்டம், நிற்க முடியல. ஒன் ஹவருக்கு மேலே நின்னோம் அன்னதானத்துக்கு வெயிட் பண்ணோம். அங்கே பாருங்க எப்படி அடிக்குது பாருங்க அலை, அடிக்க முன்னாடி வரைக்கும் தள்ளிட்டு வருது. நாங்கள் நின்ன இடம் வரைக்கும் மேலே வரைக்கும் தள்ளிட்டு வந்துச்சு. அப்புறம் பொங்கல் கோயிலில் கொடுத்தாங்க பொங்கல். ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு சம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு டைம் சுற்றிட்டு வந்துட்டு மறுபடியும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. கோயில் பொங்கல் நம்ம சொல்லவா வேணும், செம்மையாக இருந்துச்சு. மறுபடியும் வாங்கலான்னு தோணுச்சு, வேண்டாம் மறுபடியும் நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க தானேன்னு சொல்லிடுவாங்க. பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு போயிருந்தேன். அங்கே அதுக்கோ ஒரு திட்டு விழுந்துச்சு, என்ன பிளாக் கலர் போட்டு வந்திருக்க கோயிலுக்கு வந்த நேரம் பார்த்து அப்படின்னு. சரி காலெல்லாம் நனைக்கலாமா அப்படின்னு பார்த்தோம். பயமாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு மறுபடியும் இழுத்து உள்ளே தள்ளி விட்டுருச்சுன்னா, ஏன்னா அடிப்பட்டது அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துருச்சு. ஐயோ அதை மறந்து முருகன் வந்து குளிக்க வச்சுட்டாரு, விளையாட வச்சுட்டாரு. ஏன்னா இவ்வளோ நாள் பயத்தோடையே இருப்பேன், உட்காருவேன், எந்திரிப்பேன். ஆனால் அதை மறந்து குளிக்க வச்சுட்டாரு முருகன். ஸோ ஹாப்பி தான்.